சிறுவர் கதைகள் ஏன் மௌனம் உலகில் இருக்கக்கூடிய அத்தனை பழங்களும் ஒருமுறை ஒன்று சேர்ந்து ஒரு மாநாட்டைக் கூட்டின தலைமையேற்று பேசிய பழம் உலகில் உள்ள பழங்களில் எந்த பழம் அதிக சுவையுடையது சிறப்புடையது என்ற கேள்வியுடன் தன் தலைமை உலையை முடித்துக் கொண்டது பழங்கள் ஒன்று ஒன்றுக்கொன்று அடித்தொண்டையில் குசுகுசுவென பேசின ஆப்பிள் பழம் பழம் அண்ணாசிப்பழம் கொய்யாப்பழம் மாதுளம் பழம் எல்லாம் ஒவ்வொன்றும் தானே அதிக சுவையுடையது என்று கூறி மார்தட்டின ஆனால் பழம் மட்டும் எதுவும் பேசாமல் அமைதியுடன் இருந்தது எல்லா பழங்களும் திராட்சைப் பழத்தை வியப்புடன் பார்த்த வண்ணம் இருந்தன பழம் எதையாவது பேசும் என்று எதிர்பார்த்தன ஆனால் அதுவோ மௌனம் காட்டியது இதனால் மற்ற பழங்கள் திராட்சை பழத்தை பார்த்து இழிவாக சிரித்தன அப்போது பலாப்பழம் ஒன்று உருண்டு வந்தது அது திராட்சை பழத்தை பார்த்து அன்புடன் கேட்டது திராட்சியே நீ ஏன் மெளனமாக நிற்கிறாய் எனக்கு தெரியும் உலகில் உள்ள பழங்களிலேயே சிறப்பு பெற்றவன் நன்மையை செய்பவன் நலமழிப்பவன் சுவை நிரம்பியவன் நீதான் என்று ஆனால் அதையும் தாண்டிய ஒரு சிறப்பு தகுதி உன்னிடம் உண்டு அதை நீயே உன் வாயால் சொல்ல வேண்டும் அப்போதுதான் மற்ற பழங்களும் உன் தகுதி பற்றி அறிந்து கொள்ளும் என்று கூறியது திராட்சை பழம் அமைதியாகக் கூறியது அண்ணா நீங்கள் எல்லாருமே தனித்தனியாகவே வருகிறீர்கள் தனித்தனியாகவே விற்பனை செய்யப்படுகிறீர்கள் ஆனால் நாங்களோ ஒரு கூட்டமாக கொத்தாக வளர்கிறோம் நாங்கள் ஒருவர் வளர்வதற்கு மற்றவர்களுக்கு இடம் தருகிறோம் விட்டு கொடுத்து வாழ்கிறோம் விற்பனைக்குப் போகும்போதும் கொத்தாகவே செல்கிறோம் தனியாக நாங்கள் விலை போவதில்லை எங்களை சாராக்கி குடிக்கும்போது கொத்து கொத்தாகவே அழிந்து போகிறோம் வாழ்விலும் வளர்ச்சியிலும் மரணத்திலும் நாங்கள் இணைப்பிரியாமல் இருக்கிறோம் அதனால்தான் நாங்கள் சிறந்தவர்கள் என்ற அங்கீகாரத்தை மனிதர்களிடமிருந்து அடைந்திருக்கிறோம் வேறு காரணமில்லை என்றது மற்ற பழங்கள் வெட்கத்தால் தலைகுனிந்தன